வரைக்குமே நல்ல கவனிங்க. அந்த கடைசி வார்த்தை, பெரியவர்களால், உறவினர்களால், பெற்றோர்களால் தீர்க்கப்பட முடியாத பிரச்சனையை ஆண்டவர் மட்டும்தான் தீர்ப்பார். பாப்பா புரியுதா? உங்கள் அம்மா கிட்ட சொல்லு, அவர்கிட்ட முதல்ல சொல்லிட்டு அப்புறம் இவர்கிட்ட சொல்லு. எதுக்கு எடுத்தாலும் உங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணக்கூடாது. இனிமேல் ரொம்ப உங்கள் அம்மா அப்பாவுக்கு ஃபோன் பண்ணக்கூடாது. உங்கள் அம்மா, நீ உங்கள் அம்மா, அதாவது 24 உங்கள் அம்மாட்ட பேசினா அவர்கிட்ட உங்கள்கிட்ட எப்போ பேசுவார்? இன்றைக்கி நிறைய பெண்கள் 24 மணி அவங்க அம்மா அப்பாட்ட தான். புருஷன் எப்போ பேசுவான்? புரியவே மாட்டேங்குது. இல்லைன்னா வேற ஒருத்தர் தான் பேசுவான், புரிய மாட்டேங்குது இல்லை? ரைட். ரொம்ப கொஞ்ச நேரம் பேசுங்க, ஒரு நாளைக்கு 2 தடவை பேசுங்க. 24 மணி ஆன்லைனில் உப்பு போடணுமா, சர்க்கரை போடணுமா, தண்ணி ஊற்றணுமா, அதெல்லாம் முதல்ல கேட்டுன்னு வந்துடணும். நிறைய பேரை பார்க்குறேன் 24, அதே மாதிரி பெற்றோர்கள் 24 மணி நேரம் உங்கள் பொண்ணை வாழ விடுங்க. அந்த பொண்ணுகிட்ட நீங்கள் பேசுனா பொண்ணு போட்டால் புருஷன்கிட்ட எப்போ பேசுறது? புரிய நினைக்கிறேன் உங்கள் அம்மா அப்பாவுக்கு. ரைட், கவனிங்க. இன்னொரு முறை சொல்கிறேன் அதை. பெரியவர்களால், உறவினர்களால், பெற்றோர்களால், பணம் படைத்தவர்களால், அறிவாளிகளால், மேதாவிகளால் தீர்க்கப்பட முடியாத பிரச்சனையை தேவன் மட்டுமே தீர்த்து வைப்பார். அவரிடத்திலே சொல்லுங்கள். என்ன சசி, உடனே போய் உங்கள் அம்மா அப்பாட்ட சொல்லக்கூடாது. நீ உடனே ஃபோன் பண்ணி உங்கள் அம்மா அப்பாட்ட சொல்லக்கூடாது. இதை பாருமா ஓ ஒப்பறைக்கூடாது. எங்கே தெரியுமா எங்கே போகணும்? இரண்டாம் வசனம், இரண்டாம் வசனம், Invite Jesus in your life. அதில் அவரை அழையுங்கள். கல்யாணம்லாம் அடுத்த விஷயம். யாரை கூப்பிடுங்க? ஏம்மா இயேசுவேன்னு சொல்லு, அப்புறம் அத்தான்னு சொல்லு. புரியுதா? இயேசுவேன்னு சொல்லு, அப்புறம் பியூலான்னு சொல்லு. பியூலா முன்னால் வைக்காத, இயேசு முன்னால் வை. அப்படி வச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். People will be surprise. நான் பின்னால் சொல்ல போகிறேன், இப்போ கவனிங்க, கவனிங்க. அவர் ஒருவர் தான் என்னுடைய வாழ்க்கையின் எல்லா பிரச்சனைக்கும் நிறைவான தீர்வு. இல்லை என்பது இருக்குது இல்லையா? இல்லை. இதுக்கு என்ன பரிகாரம்? இப்போ நீங்கள் இல்லைன்னு சொல்றீங்க அப்படிங்களா? பார்க்கலாம். என்னங்க பார்க்கலான்னு சொல்றது பதில் அல்ல. I put it in English, is a solution for everything. உங்களுடைய வாழ்க்கையின் எல்லா பிரச்சனைக்கும் அவர்தான் பதில். புரியுதா உங்களுக்கு? முதல்ல சொன்னேன், கல்யாண முதல் நாள் அதுதான். முதல் நாளே என்ன இல்லை அந்த வீட்டில்? முதல் நாளே பிரச்சனை இல்லை. அங்கே ஓடுறான், இங்கே ஓடுறான், அங்கே ஓடுறான், இங்கே ஓடுறான். புரியுதா உங்களுக்கு? இப்போல்லாம் ஆன்லைன், அப்போ ஆன்லைன் கூட கிடையாது. என்னத்தை பண்ணுறது? ஒன்றுமே பண்ண முடியாது. பொருள் வாங்கணும், சமைக்கணும், அதுக்குள்ளே மொழி எழுதுறவனும் போயிடுவான். சொல்லுங்கள், இல்லை என்று நிலை.